வணக்கம் அன்பர்களே. thagavalsalram யூடியூப் வலை ஒளி பலருக்கும் பயன்படும் வகையில் பல்வேறு தலைப்புகளின் கீழ் பயனுள்ள தகவல்களை காணொளி மூலம் வழங்கி வருகின்றது. இதே வகையில் கூட்டுறவு தணிக்கையாளர்களுக்கு பயன்படும் வகையில் thedalthelithal எனும் காணொளி தொடர் மூலமாக தணிக்கையின் பல்வேறு பரிமாணங்களையும் நடைமுறைகளையும் நுட்பங்களையும் காணொளி மூலமாக பகிர்வதில் மகிழ்வடைகின்றோம். வாருங்கள் தணிக்கையாளர்களே, இனி தணிக்கையின் நுணுக்கங்களை நுட்பமாக அணுகுவோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறி கூட்டுறவு தணிக்கையில் பகுப்பாய்வும் பயன்பாடும் என்ற தலைப்பில் இந்த காணொலியில் உங்களோடு உரையாடுவது உங்கள் அன்பன் பிச்சை முத்து. சுற்றி வளைத்து செய்யப்படும் சில செயல்களை சுருக்கமாக நாம் முடிக்கலாம். அத்தகைய செயலுக்கு தேவை செறிவான நுட்பமும் செவ்வையான திட்பமும். இருளில் காலடி விளக்கை கொண்டு கால்பந்து மைதானத்தில் கைப்பொருளை தேடுவது போல், வைக்கோல் போரில் ஊசியை தேடுவது போல் பகுப்பாய்வின் பயன்பாடு தோற்றம் அளிக்கலாம். காலடியில் விளக்குடன் நடந்தால் மைதானம் நம் கால்வசம். காந்த கம்பியை வைக்கோல் போரில் ஊடுருவ விட்டால் ஊசி நம் கைவசம். இதை போன்றுதான் பகுப்பாய்வும் அதன் பயன்பாடும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கூட்டுறவு நிறுவனங்களின் உற்பத்தி, வணிகம், லேவாதேவி ஆகிய நடவடிக்கைகளின் விளைவு லாப நட்டத்தில் முகம் காட்டுகின்றன. முகமே மனத்தின் முகவரி என்பது போன்று லாப நட்ட பகுப்பாய்விலிருந்து நாம் முன்னோக்கி பயணிக்கலாம். இப்போது லாப மாறுதல் பகுப்பாய்வு பற்றி நாம் காண்போம். இதனை P VAT, profit variance analytical technique என சுருங்க அழைக்கலாம். இவ்வாண்டின் லாபத்தையும் அதற்கான காரணிகளையும் முன் ஆண்டின் லாபத்தோடும் காரணிகளோடும் ஒப்பிட்டு அலசுவதே இவ்வகை பகுப்பாய்வாகும். இதற்கு லாப நட்ட கணக்கின் அடிப்படையில் லாப மாறுதல் பட்டியல் தயாரித்துக் கொள்வது அவசியம். புள்ளி விவரங்களை லட்சத்தில் குறிப்பிட்டால் போதுமானது. இதோ அலசலுக்கான ஒரு அஸ்திவார பட்டியலை காண்போம். ப்ராஃபிட் வேரியன்ஸ் அனலைசிஸ் என்கிற இந்த அட்டவணையில் விவரங்கள் லட்சம் என்கிற இலக்கத்திலே கொடுக்கப்பட்டு செலவு இனங்கள் மற்றும் வரவு இனங்களினுடைய முந்தைய ஆண்டு மற்றும் நடப்பு ஆண்டு புள்ளி விவரங்களும் தரப்பட்டு செலவு இனம் மற்றும் வரவு இனம் ஆகிய ஒவ்வொன்றிலும் இந்த ஆண்டிலும் சென்ற ஆண்டிலும் ஏற்பட்ட செலவு மற்றும் வரவின் அடிப்படையிலே லாபம் இந்த ஆண்டு குறைந்ததா கூடியதா என்கிற புள்ளி விவரங்கள் இங்கே அலசப்பட்டு உள்ளன. உதாரணமாக செலவினத்தில் வரிசை எண் ஒன்றில் வட்டி செலவினத்தில் சென்ற ஆண்டு ஐநூற்றி எழுபத்தி இரண்டு லட்சம், நடப்பாண்டில் நானூற்றி எண்பத்தி நான்கு லட்சம். இதன் காரணமாக இந்த ஆண்டினுடைய நிகர லாபம் எண்பத்தி எட்டு லட்சம் கூடியுள்ளது. இதை போலவே இரண்டாம் இனத்தில் சம்பளம் சென்ற ஆண்டில் எழுபது லட்சம், இந்த ஆண்டு எழுபத்தி இரண்டு லட்சம் ஆக லாபம் இரண்டு லட்சம் குறைந்துள்ளது. சாதல்வார் செலவினத்தில் சென்ற ஆண்டு முப்பத்தி இரண்டு லட்சம், இந்த ஆண்டு முப்பத்தி நான்கு லட்சம். இதன் காரணமாக இரண்டு லட்சம் லாபம் குறைந்துள்ளது. ஒதுக்கீடுகள் ஏற்படுத்தியதில் சென்ற ஆண்டு நாற்பத்தி இரண்டு லட்சம், இந்த ஆண்டு முப்பது லட்சம். இதன் காரணமாக இந்த ஆண்டு லாபம் பனிரெண்டு லட்சம் கூடியுள்ளது. நிகர லாபம் இதனுடைய விளைவாக இந்த ஆண்டிலே அறுபத்தி ஒன்பது லட்சம் கூடியுள்ளது. சென்ற ஆண்டில் நிகர நட்டம் ஏற்பட்டதால் அந்த விவரம் இங்கே தரப்படவில்லை. அடுத்தது வரவினத்திற்கு வரும்பொழுது வட்டி வரவு அறுநூத்தி எண்பத்தி இரண்டு லட்சம் முந்தைய ஆண்டிலே, இந்த ஆண்டு அறுநூத்தி அறுபது லட்சம். இதன் காரணமாக இந்த ஆண்டு இருபத்தி இரண்டு லட்சம் லாபம் குறைந்துள்ளது. நானாவித செலவினங்கள் சென்ற ஆண்டிலே பதினோரு லட்சம், இந்த ஆண்டிலே இருபத்தி ஏழு லட்சம். இதன் காரணமாக பதினாறு லட்சம் லாபம் கூடியுள்ளது. ஒதுக்கீடுகள் இந்த ஆண்டிலே விடுவிக்கப்பட்டதன் காரணமாக நான்கு லட்சம் லாபம் குறைந்துள்ளது. அதாவது சென்ற ஆண்டிலே ஆறு லட்சம், இந்த ஆண்டு இரண்டு லட்சம், அதனால் நான்கு லட்சம் லாபம் குறைந்துள்ளது. நிகர நட்டம் சென்ற ஆண்டிலே பதினேழு லட்சம், இந்த ஆண்டிலே நிகர லாபம். இனி இதனுடைய முடிவான அலசலை பார்ப்போம். சென்ற ஆண்டின் நட்டம் ரூபாய் பதினேழு லட்சம் என்பதால் இவ்வாண்டின் கருத்தியலான லாபம் ரூபாய் எண்பத்தி ஆறு லட்சம். ஏனென்றால் இந்த ஆண்டுடைய அறுபத்தி ஒன்பது லட்சம் லாபத்தோடு சென்ற ஆண்டிலே பதினேழு லட்சம் நட்டத்தையும் சேர்த்தால் எண்பத்தி ஆறு லட்சம். இதனை நூற்றி பதினாறு கழித்தல் முப்பது கழித்தல் பதினேழு என்று எடுத்துக்கொண்டால் அறுபத்தி ஒன்பது என எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு இப்பட்டியலை முதல் கட்டமாக நேர் செய்து கொள்ள வேண்டும். இப்பொழுது முதலாவதாக வட்டி கொடுத்த இனத்தை பகுப்பாய்வு செய்யலாம். இந்த இனத்தில் சென்ற ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டில் ரூபாய் எண்பத்தி எட்டு லட்சம் வட்டி செலவு குறைந்ததால் லாபம் அதிகரித்துள்ளது. வட்டி செலவு குறைவதற்கு வைப்புக்கள் கடன்கள் குறைவு, வட்டி வீதம் குறைவு ஆகியவை காரணமாக இருக்கலாம். இக்காரணிகளுக்கான விவரங்களின் அடிப்படையில் வட்டி செலவு குறைந்தது நியாயமானதா என்பதை தணிக்கையில் பரிசீலிக்க வேண்டும்.
சம்பள இனத்தில் இந்த ஆண்டில் ரூபாய் இரண்டு லட்சம் உயர்ந்து லாபம் குறைந்துள்ளது. புதிய நியமனம், திருத்திய ஊதிய விகிதம், ஊதிய உயர்வு, அகவிலைப்படி உயர்வு, பதவி உயர்வு ஆகிய செலவின உயர்வுக்கு காரணமாக இருக்கலாம். இக்காரணிகளுக்கான விவரங்களின் அடிப்படையில் இந்த ஆண்டின் சம்பளம் அதிகரித்ததன் நியாயத்தன்மையை பரிசீலிக்க வேண்டும். சாதல்வார் செலவினத்திலும் இந்த ஆண்டு ரூபாய் இரண்டு லட்சம் உயர்ந்து லாபம் குறைந்துள்ளது. இவைகளை இனம் வாரியாக வாடகை, தொலைபேசி கட்டணம், மின் கட்டணம், எழுதுபொருள்கள், புத்தக வடிவம் மற்றும் இதர செலவினங்கள் ஆகியவைகளை சென்ற ஆண்டுடன் ஒப்பிட்டு அவைகளின் மாறுதலுக்கான காரணங்களின் நியாயத்தை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இந்த ஆண்டில் ஒதுக்கீடு ஏற்படுத்தலில் ரூபாய் பனிரெண்டு லட்சம் குறைந்து லாபம் உயர்ந்துள்ளதால் இந்த இரண்டு ஆண்டுகளின் ஒதுக்கீடு ஏற்படுத்தலை தணிக்கையில் பரிசீலிக்க வேண்டும். நடப்பு ஆண்டில் வட்டி வரவில் ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சம் குறைந்து லாபமும் குறைந்துள்ளது. இதற்கு அங்கத்தினர்களுடைய கடன் நிலுவை குறைவு, வட்டி வீதம் குறைவு, தவணை தவறிய வட்டி அதிகரிப்பு ஆகியவை காரணமாக இருக்கலாம். இவைகளை ஆராய்ந்து மாறுபாட்டின் நியாயத்தன்மையை உறுதி செய்து கொள்ள வேண்டும். நானாவித வரவில் ரூபாய் பதினாறு லட்சம் உயர்ந்து லாபம் கூடியுள்ளது. இம்மாற்றத்திற்கான காரணத்தை முதலீடுகள், அதன் பேரிலான வட்டி வீத மாறுதல், பிற ஆதாயம் ஆகியவைகளை பரிசீலிக்க வேண்டும். ஒதுக்கீடு விடுப்பில் இவ்வாண்டின் லாபம் ரூபாய் நான்கு லட்சம் குறைந்துள்ளதையும் ஒதுக்கீடு விடுவிப்புடன் தொடர்புபடுத்தி பகுத்தாய்வு செய்ய வேண்டும். அடுத்ததாக வட்டி கொடுத்தல் பகுப்பாய்வு. இதனை I PAT, interest payment analytical technique என நாம் அழைக்கலாம். வட்டி இனத்தை காரணிகளுடன் முன் ஆண்டுடன் ஒப்பிடுதலை பிவேட்டில் கண்டோம். நடப்பு ஆண்டில் வட்டி கொடுத்த தொகை சரியானது தானா என்பதை ஐபேட் பகுப்பாய்வில் காண்போம். லாப நட்ட கணக்கில் நட்டத்தில் தாக்கல் செய்த தொகையை இந்த ஆய்விற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். வைப்புகளில் நிலையான வைப்பு, தொடர் வைப்பு, வருங்கால வைப்பு ஆகியவையும், கடன்களில் காசுக்கடன், காலக்கடன் ஆகியவைகளும் அடங்கும். இவைகளுக்கு வெவ்வேறு வட்டி வீதம் இருக்கும். ஒவ்வொரு இனத்திற்கும் வட்டி கொடுத்தது தனித்தனியாக இருக்குமானால் பகுப்பாய்வை தனித்தனியாகவும், வட்டி கொடுத்தது ஒரே இனமாக இருக்குமாயின் ஒட்டு மொத்தமாகவும் நாம் பகுப்பாய்வை மேற்கொள்ளலாம். இதற்கு கீழ்கண்டவாறு விவரங்களை திரட்டிக்கொள்ள வேண்டும். இந்த அட்டவணையில் நோஷனல் இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் என்கிற விவரம் தரப்பட்டு உள்ளது. இதில் முதலாவதாக நிலையான வைப்பு. அந்த நிலையான வைப்பினுடைய சராசரி நிலுவை இந்த ஆண்டில் தொண்ணூறு லட்சம், வட்டி வீதம் ஆறு சதவீதம். ஆக இந்த தொகைக்கு கருத்தியலான வட்டி ஐந்து லட்சத்து நாற்பதாயிரம்.
தொடர் வைப்பு சராசரி நிலுவை ஐந்து லட்சம், வட்டி வீதம் ஆறு லட்சம், கருத்தியலான வட்டி முப்பதாயிரம். வருங்கால வைப்பு சராசரி நிலுவை பத்து லட்சம், வட்டி வீதம் ஒன்பது சதவீதம், கருத்தியல் வட்டி தொண்ணூறாயிரம். காசு கடனுக்கான நிலுவை முப்பது லட்சம், வட்டி வீதம் ஒன்பது சதவீதம், கருத்தியல் வட்டி இரண்டு புள்ளி ஏழு லட்சம். காலக்கடன் டேர்ம் லோன் சராசரி நிலுவை இருபது லட்சம், வட்டி சதவீதம் பத்து, கருத்தியல் வட்டி இரண்டு லட்சம். ஆக மொத்தமாக கருத்தியல் வட்டி பதினோரு லட்சத்தி முப்பதாயிரம். இந்த கருத்தியல் வட்டி என்பது இந்த சராசரி நிலுவைத் தொகைக்கு வட்டி விகிதத்தின் அடிப்படையில் கணக்கிட்டால் என்ன வட்டி இந்த ஆண்டில் செலவு ஏற்பட்டிருக்க முடியும் என்பதுதான் கருத்தியல் வட்டி. இதில் சராசரி நிலுவைத் தொகை என்பது ஒரு ஆண்டின் பனிரெண்டு மாதங்களின் ஆரம்ப நிலுவையை கூட்டி பனிரெண்டால் வகுத்து வரும் தொகையாகும். கருத்தியல் வட்டியின் மொத்த தொகையையும் நட்ட கணக்கிற்கு எடுத்துச் செல்லும் வட்டி தொகையையும் ஒப்பிட வேண்டும். இரண்டும் ஒப்புமையாக இருந்தால் பகுப்பாய்வின் முழு பயனும் கிடைக்கும். இங்கு ஒப்புமை என்பதை துல்லியமாக என்று இல்லாமல் ஓரளவுக்கு என கருத வேண்டும். சில தருணங்களில் கணக்கு வைப்பில் தேவையான விவரங்கள் கிடைக்காமல் போகலாம். அது போன்ற நிகழ்வுகளில் கருத்தியல் தொகையில் ஒரு சதவீதம் வரை நெகிழ்வுத்தன்மையை தணிக்கையில் நாம் அனுமதிக்கலாம். அதாவது மேற்கண்ட உதாரணத்தில் பதினொன்று புள்ளி முப்பது லட்சம் என்பதை பதினொன்று புள்ளி பத்தொன்பது லட்சம் முதல் பதினொன்று புள்ளி நாற்பத்தி ஒரு லட்சம் வரை என கருதி உண்மை தொகையுடன் ஒப்பிடலாம். இந்த வரம்பிற்குள் வராமல் வித்தியாசம் அதிகமாக இருப்பின் கருத்தியல் தொகையை உறுதி செய்த பின்னர் உண்மை தொகையின் உண்மையையும் உரசி பார்க்க வேண்டும். கருத்தியல் வட்டியை கணக்கிடும் பொழுது நிறைய இடர்பாடுகள் உண்டு. எடுத்துக்காட்டாக நிலை வைப்பினை பிக்சட் டெபாசிட் சங்கம் ஆறு சதவீதம் முதல் எட்டு சதவீதம் வரை வைப்புகளை பெறலாம். வட்டி வீதம் வாரியாகவும் மாத வாரியாகவும் நிலுவை விவரம் கிடைக்காமலும் போகலாம். மாத வாரியான நிலுவை விவரம் கிடைக்காமல் போகும் பொழுது ஆண்டின் ஆரம்ப மற்றும் முடிவு நிலுவைகளை கூட்டி இரண்டால் வகுத்து சராசரி கணக்கிடலாம். வட்டி வீதம் வாரியாக நிலுவை கிடைக்காமல் போகும் பொழுது ஒட்டுமொத்த வைப்பிற்கும் சராசரி வட்டி விகிதத்தை கணக்கிட்டு கொள்ளலாம். சராசரி வட்டி வீதம் கணக்கிடுவதாயின் சாதாரண சராசரி கணக்கிடக்கூடாது. சமமான சராசரி வெயிட்டட் ஆவரேஜ் கணக்கிட வேண்டும். சாதாரண சராசரி என்பது ஆறு சதவீதம் கூட்டல் ஏழு சதவீதம் கூட்டல் எட்டு சதவீதம் மூன்றையும் கூட்டி மூன்றால் வகுப்பதால் கிடைக்கும் சராசரி ஏழு சதவீதம் ஆகும். மூன்று வட்டி வீதத்திலும் வைப்புத் தொகை சமமாக நிலுவை இருப்பதாக இதில் அனுமானிக்கப்படுகிறது. ஆனால் உண்மையில் நிலுவை அவ்வாறு இருக்காது. நிலுவை உள்ள வைப்புத் தொகையை வட்டி வீதம் வாரியாக மதிப்பிட்டு கீழ்கண்டவாறு சமமான சராசரி வெயிட்டட் ஆவரேஜ் இன்ட்ரெஸ்ட் கணக்கிடலாம். இதை கீழ்கண்ட அட்டவணையில் நாம் பார்ப்போம். Weighted average interest table.
இதில் எடுத்துக்காட்டாக முதல் இனத்தில் வட்டி வீதம் ஆறு சதவீதம், வைப்புக்கள் நிலுவை இருபது லட்சம், வைப்பு நிலுவை விகிதம் ஐந்து சதவீதம், பொதிந்த வட்டி புள்ளி மூணு முப்பது. அடுத்ததாக வட்டி வீதம் ஏழு சதவீதம், வைப்புக்கள் நிலுவை நாற்பது லட்சம், வைப்பு நிலுவை விகிதம் பத்து சதவீதம், பொதிந்த வட்டி புள்ளி ஏழு சதவிகிதம். அடுத்ததாக வட்டி வீதம் எட்டு சதவீதம், வைப்புக்கு நிலுவை லட்சத்தில் முன்னூற்றி நாற்பது, வைப்பு நிலுவை விகிதம் எண்பத்தி ஐந்து சதவீதம், பொதிந்த வட்டி ஆறு புள்ளி எட்டு. ஆக மொத்தம் வைப்புக்கள் நிலுவை நானூறு லட்சம், வைப்பு நிலுவை விகிதம் நூறு, பொதிந்த வட்டி ஏழு புள்ளி எட்டு. ஆக இந்த அட்டவணையின்படி வட்டி வீதம் மற்றும் வைப்புத் தொகை மட்டுமே கணக்குகளில் இருக்கும். நிலுவை விகிதம், பொதிந்த வட்டி ஆகியவைகளை நாம் தான் கணக்கிட வேண்டும். எடுத்துக்காட்டாக ஆறு சதவீத வட்டிக்குரிய வைப்புத் தொகை இருபது லட்சம் என்பது மொத்த வைப்புத் தொகை ரூபாய் நானூறு லட்சத்தில் ஐந்து விகிதம் ஆகும். அதற்குரிய பொதிந்த வட்டி ஆறு சதவீதத்தை ஐந்தால் பெருக்கினால் புள்ளி மூன்று சதவீதம் ஆகும். இவ்வாறே மற்ற இனங்களையும் கணக்கிடலாம். இவ்வாறு ஆண்டு சராசரி மற்றும் பொதிந்த சராசரி மதிப்பீடுகளின் அடிப்படையில் கருத்தியல் வட்டியை கணக்கிட்டு உண்மையான வட்டியுடன் ஒப்பிடும் பொழுது கருத்தியல் வட்டிக்கான நெகிழ்வு தன்மையை நாம் சற்று அதிகரித்து கொள்ள வேண்டும். பகுப்பாய்வின் மூலம் ஒவ்வொரு வைப்பிற்கும் கடனுக்கும் மிகச் சரியாக வட்டி கணக்கிட்டு உள்ளதாக உத்தரவாதம் அளிக்க முடியாவிட்டாலும் வட்டி கொடுத்ததாக போலியான செலவு எழுதி முறைகேடு நடைபெறுவதை நிச்சயமாக இந்த பகுப்பாய்வின் மூலமாக நாம் கண்டுபிடித்துவிட முடியும். அதற்கு அடுத்ததாக வட்டி வரவு பகுப்பாய்வை பார்க்கலாம். இதற்கு IRAT interest received analytical technique என நாம் பெயரிடுவோம். இந்த இனத்தின் பகுப்பாய்வின் போது லாப நட்ட கணக்கின் லாபத்தில் தாக்கல் செய்த தொகையை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். இந்த பகுப்பாய்விற்கும் பனிரெண்டு மாத சராசரி கடன் நிலுவை தொகையையும் கருத்தியலான வட்டி தொகையையும் கணக்கிட வேண்டும். இவ்வகையில் தயாரிக்கப்படும் ஒரு பட்டியலை கீழே காண்போம். Notional interest received table. இந்த பட்டியலிலே முதல் இனமாக நகைக்கடன். நகைக்கடனுடைய சராசரி நிலுவை லட்சத்தில், அதாவது நூற்றி பதினைந்து லட்சம், வட்டி வீதம் பத்து சதவீதம், கருத்தியல் வட்டி அதன் அதற்கு வந்து லட்சத்தில் கணக்கிடும் பொழுது பதினொன்று புள்ளி ஐந்து லட்சம். நுகர்பொருள் கடன் சராசரி நிலுவை இருபது லட்சம், வட்டி வீதம் பனிரெண்டு லட்சம், கருத்தியல் வட்டி அதற்கு ரெண்டு புள்ளி நான்கு லட்சம். அடுத்தது பண்ணை சாரா கடன்கள் சராசரி நிலுவை நாற்பது லட்சம், வட்டி வீதம் பனிரெண்டு லட்சம், கருத்தியல் வட்டி நாலு புள்ளி எட்டு லட்சம். வீட்டு வசதி கடன் சராசரி நிலுவை இருபது லட்சம், வட்டி வீதம் பதினோரு லட்சம், கருத்தியல் வட்டி இரண்டு புள்ளி இரண்டு லட்சம். பயிர்க்கடன் நிலுவை முப்பத்தி ஐந்து லட்சம், வட்டி வீதம் பத்து சதவீதம், கருத்தியல் வட்டி மூணு புள்ளி அஞ்சு லட்சம். மொத்தமாக வட்டி கருத்தியல் வட்டி இருபத்தி நாலு புள்ளி நான்கு லட்சம். கருத்தியல் வட்டியின் மொத்த தொகையும் லாப நட்ட கணக்கின் லாபத்தில் தாக்கல் செய்த தொகையும் சரியாக இருந்தால் பகுப்பாய்வின் நோக்கம் நிறைவேறுகின்றது. இதிலும் ஒரு சதவீத நெகிழ்வுத்தன்மையை அனுமதித்து கருத்தியலான வட்டி வரவினை இருபத்தி நாலு புள்ளி இரண்டு லட்சம் முதல் இருபத்தி நாலு புள்ளி ஆறு லட்சம் வரை என நாம் தணிக்கையில் எடுத்துக்கொள்ளலாம். இதில் தவணை தவறிய இனம் எதுவும் இல்லை என இந்த ஆய்வில் அனுமானிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நடைமுறையில் அது சாத்தியம் இல்லை. அவ்வாறெனில் என்ன செய்ய வேண்டும்? ஐரேட் பகுப்பாய்விற்கு தவணை தவறிய இனத்தையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் இரண்டு அம்சங்கள் உள்ளன. முதலாவது, உண்மையில் வசூலான வட்டியில் தவணை தவறிய வட்டியும் சேர்ந்திருக்கும். இரண்டாவதாக, நிலுவை நிற்கும் தவணை தவறிய வட்டி லாபத்தில் சேர்வதில்லை. இந்த இரு அம்சங்களையும் கருத்தில் கொண்டால்தான் நாம் கருத்தியல் வட்டியையும் கணக்கியல் வட்டியையும் ஒப்பிட்டு சரிபார்க்க முடியும். எனவே முதலாவதாக தவணை தவறிய கடன் நிலுவைக்கான பனிரெண்டு மாத சராசரியை கண்டுபிடித்து அத்தொகைக்கு அபராத வட்டியை மட்டும் கணக்கிட்டு கருத்தியல் வட்டியுடன் சேர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, லாபத்தில் தாக்கல் செய்யப்பட்ட உண்மையான வட்டியுடன் ஆண்டிறுதி தவணை தவறிய வட்டி நிலுவையை கூட்டி ஆண்டு தொடக்க தவணை தவறிய வட்டியை கழித்து வரும் தொகை கணக்கியல் வட்டி ஆகும். இப்பொழுது கருத்தியல் வட்டியையும் கணக்கியல் வட்டியையும் ஒப்பிட்டு பகுப்பாய்வு செய்ய வேண்டும். இதனை கீழ்கண்ட எடுத்துக்காட்டு மூலம் நாம் எளிதில் புரிந்து கொள்ளலாம். கீழே கொடுக்கிற புள்ளி விவரங்கள் லட்சத்தில் கொடுக்கப்பட்டு உள்ளன. கருத்தியல் வட்டி இருபத்தி நான்கு புள்ளி ஆறு லட்சம், உண்மை வட்டி இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு ஒன்று லட்சம், சராசரி தவணை தவறிய அசல் முப்பது புள்ளி அஞ்சு லட்சம், ஆண்டு இறுதியில் தவணை தவறிய வட்டி பனிரெண்டு புள்ளி நான்கு லட்சம், ஆண்டு தொடக்கத்தில் தவணை தவறிய வட்டி ஒன்பது புள்ளி எட்டு லட்சம், அபராத வட்டி வீதம் இரண்டு சதவீதம். இப்பொழுது கருத்தியல் வட்டி இருபத்தி நாலு புள்ளி ஆறு கூட்டல் அத்தோடு முப்பது புள்ளி ஐந்திற்கு இரண்டு சதவீதம் இரண்டையும் சேர்த்து கொண்டால், அதாவது முப்பது புள்ளி ஐந்திற்கு இரண்டு சதவீதமும் இருபத்தி நான்கு புள்ளி ஆறையும் சேர்த்து கொண்டால் இருபத்தி ஐந்து புள்ளி இரண்டு ஒன்று லட்சம். அது அடுத்ததாக, அதாவது கருத்தியல் வட்டி என்பது இங்கே எவ்வாறு கணக்கிடப்படுகிறது என்றால், இந்த இருபத்தி நாலு புள்ளி ஆறு லட்சத்தோடு தவணை தவறிய கடனுக்கு முப்பது புள்ளி ஐந்திற்கு இரண்டு சதவீதம் ஆக மொத்தமாக இருபத்தி அஞ்சு புள்ளி இரண்டு ஒன்று லட்சம். அடுத்தது கணக்கியல் வட்டி மேலே கண்ட இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு ஒரு லட்சத்துடன் தவணை தவறிய பனிரெண்டு புள்ளி நாலு கழித்தல் ஒன்பது புள்ளி எட்டு ஆக இருபத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு ஒரு லட்சம். மேற்கண்ட எடுத்துக்காட்டில் இரு இனங்களும் சரியாக வருகின்றது. நடைமுறையில் ஒரு சதவீத நெகிழ்வினை நாம் தணிக்கையில் அனுமதிக்கலாம். இப்பகுப்பாய்வின் மூலம் அனைத்து கடன்களுக்கும் வட்டி முறையாக கணக்கிடப்பட்டதை உறுதி செய்ய முடியாவிட்டாலும் வட்டி வசூலில் நடைபெறும் மிக பல முறைகேடுகளை மிக எளிதில் நாம் வெளிக்கொணர முடியும். எனவே தணிக்கையாளர்களே, இந்த மூன்று பகுப்பாய்வு நுணுக்கங்களையும் நீங்கள் தணிக்கையிலே பயன்படுத்தி அந்த சங்கத்தினுடைய தணிக்கையிலே எந்த பகுதியிலே என்ன குறைபாடு இருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பதற்கான ஒரு முன்னோட்ட அணுகுமுறையாக நீங்கள் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற கருத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். நன்று நண்பர்களே, thedalthelithal தொடரின் பிரிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.